ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டிப்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம ஈவினிங் டைமில் கொசு அதிகமாக வரும். அந்த கொசு விரட்டுறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் வேப்ப எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி ஊதுவத்தியில் இந்தமாரி தடவிட்டு வாசலில் அதை வச்சிட்டிங்கன்னா கொசு பூச்சியெல்லாம் வராதுங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணாத டீ கப்பில் ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் கொஞ்சமாக பூண்டு தோலையும் போட்டு இது மாதிரி ஏற்றி வச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, இதுக்கும் கொசுவும் பூச்சியும் வராது. ஈவினிங் டைமில் வாசப்படியில் ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டீ ஃபில்ட்ரு கழுவுறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்க. நம்ம இந்த டீ ஃபில்டரை லிக்யூடு வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணோன்னா ஒரே இடத்துலையே சுத்தம் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா இடத்துக்குமே தண்ணி பரவாது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு ஸ்பூனை இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ஃபில்டரை கழுவினிங்கன்னா எல்லா இடத்தையுமே க்ளீன் பண்ண மாதிரி ஆகிடும். இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். ஸ்வீட் பாக்ஸ் இருந்ததுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த ஸ்வீட் பாக்ஸை யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். நம்ம வீட்டு சின்ன பசங்கள்லாம் இந்த மாதிரி விளையாடுற பொருளெல்லாம் எல்லா இடத்துலையும் செதற மாதிரி போட்டு வச்சுருவாங்க. அதை எடுத்து வைக்கிறது பெரிய வேலையாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் இருந்ததுன்னா அழகாக எடுத்து வச்சிடலாம். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.